அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அன்னையின் அருளினாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமையும் சரி, வெள்ளிக்கிழமைகளும் சரி, மிகவும் சிறப்பு வாய்ந்த தினங்களாக அனுசரிக்கப்படுகின்றது. ஆதலால் அன்னையின் அருளை பெறுவதற்கும் நம் கந்தனின் கருணையை பெறுவதற்கும் இன்றைய தினம் மிகவும் உகந்த தினமாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவனிடத்தில் நாம் வேண்டுதலை வைக்கும் விதமாக சிவாய நம. நம் திருவாசகத்தில் குலைத்த பத்தில் இப்பாடல் வரிகள் நமக்கு அதனை அறிவுறுத்துகின்றன. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க் அறிவோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயார் அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே. இறைவா, எனக்கு என்ன வேண்டும் என்பது உனக்கு தெரியும். என் மனதில் நான் நினைத்ததெல்லாம் கொடுப்பாய் நீ. நான் உன்னை பணிகின்றேன் இல்லையா? எனக்கு என்ன வேண்டுமோ அதை தருவாய் நீ. என் மனதில் என்ன நினைத்தேனோ அதுதான் இறைவா என் வேண்டுதல் யாதென்று நீயே அறிவாய், அதையே நீ எனக்கு தருவாயாக. இவ்வாறாக நம் இறைவனிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் நினது அருள் ஒன்றே எனக்கு போதுமானது என்ற விதத்தில் நம் வேண்டுதல் இருக்க வேண்டும். நிச்சயம் நம் தேவைகள் அனைத்தையும் நம் இறைவன் நிறைவேற்றி தருவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.